So second video start process. பச்சை மிளகா, ஆனியன், தக்காளி, சின்ன வெங்காயம் போடுங்க, பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா இது தனியாக வைக்கக்கூடாது, எல்லாம் ஒரு ஒரே ஒரு போட்டுருப்பா. இஞ்சி பூண்டு paste. This is the first time in the world kidney with காளான். ஆ ரெண்டையும் போட்டு டிஷ் பண்ணுறேன் கிரேவி. ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ரெண்டு விசில், அதிகபட்சம் மூணு விசில் வைங்க. அதுக்கு மேலே காளான் தாங்காது. அந்த கிட்னியோட சாறில் காளானுடைய சாறு ரெண்டும் காம்பினேஷன் ஆயிரும், அப்படியே ருசிக்கும். கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கிறேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வேகிறா பாருங்க. காளானும் கிட்னியும் காம்பினேஷன் ஆஃப் the food. இது ஒரு டிசைன் நல்லாயிருக்கும். இதை ஃப்ரையாகவும் பண்ணிக்கலாம். நான் வந்து இட்லிக்கு லிக்விடிட்டியாக சாப்பிடுவேன். இட்லிக்கு சாம்பார், சட்னி இதெல்லாம் நிறைய ஊற்றி சாப்பிட்றதுனால என்னுடைய ஹேபிட் வந்து கொஞ்சம் தண்ணி, அவ்வளோ தண்ணி வச்சுக்கலாம், போதும். ரெண்டு அல்லது மூணு சீட் போதும். இன்னும் கூட தண்ணி ஊற்றலாம். காளான் வித் கிட்னி வித் வேகுது பாருங்க. ரைஸ் பிராண்ட் ஆயில், மசாலா, மிளகு, ஜீரகம், சோம்பு, வெங்காயம், தக்காளி இருக்கா போட்டிருக்கோம் அதில். ஸோ ஃபைனல் ஃபினிஷிங் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஊற வச்சதுக்கு நறுக்கு நறுக்குன்னு கடிக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இதுவே ஒரு தனி சுவை. கொஞ்சம் பெருஞ்சீரகம், இந்த ஜீரகமும் கடித்து சாப்பிட்டா நல்லது. பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. சோம்பு. இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டோம். தேங்காய் ஃப்ளேவர்ஸ்க்காக இது இப்போ தாளிக்க போகிறோம். பொரியுது பாருங்கள் ஃப்ளேவர்ஸு. ஒரு ஒரு இது இதை மூணு தாளிக்கிறதுக்கு புதுசாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணும் அப்படி கிண்டு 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 கிண்டு, அவ்வளோதான். இதுதான் இந்த ஃப்ளேவர்ஸ் கொடுக்குறது.
இந்த பசுமை பச்சை வாடை போயிடும். பட் இதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அப்படியே குழம்புல டைலூட் ஆகும். இப்போ என்ன பண்ண போகிறோம்? மஷ்ரூம். மஷ்ரூம் என்ன ப்ளட் ப்ரெஷர் பண்ணும், ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், போன்ஸ் நல்லாயிருக்கும், கிட்னி வைட்டமின் டி கிடைக்கும், போன் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். இந்த என்னப்பா தேங்காய் துவையல் அடுத்தது டைலூட் பண்ணுங்கள். இது மசாலாவில் காய்ச்சிக்கிட்டோம், தண்ணி ஊற்று. அப்படியே தூக்கி இதில் ஊற்றலாம். பட் நான் ஈஸியான வேலையாகும். ரெண்டே ப்ராசஸ் தான். ஒன்று அசம்பிளி, இன்னொன்று மேக்கிங், அடுத்து ஈட்டிங். அவ்வளோதான். இந்த பேஸ்ட் மசாலா நல்லா வெந்துட்டோம். சூப்பர். இதுவே ஒரு குழம்பு மாதிரி இருக்கும். தேங்காய், சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு ஒரு டிஷ்ஷு மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதுவே நல்லது. கொதிக்குதா? என்ன வாசனை அப்பா! இந்த கருவேப்பிலை இருக்கே, அப்படி கம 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 முடியெல்லாம் வளரும், வழுக்க மண்டையெல்லாம் வளர்ந்துரும். நமக்கு வளர்க்கலன்னு கேட்காதீங்க. உடல் வாகு. கண்டிப்பாக கருவேப்பிலை டெய்லி யூஸ் பண்ணணும். கரு வீட்டுக்கு ஒரு கருவேப்பிலை மரம் இருக்கும். வீட்டுக்கு பொத்த கொத்தமல்லி இருக்காது, புதினா இருக்காது, கருவேப்பிலை இருக்கும். அவ்வளோதான். இதை தூக்கி அதோட டைல்யூட் பண்ணியிருக்கேன். வேலை முடிஞ்சு போச்சு. ம் இந்த கது புதினா, கொத்தமல்லி, தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கிட்னி வித் காளான் என்ன டிஷ்ஷு அது. ம் ஒரு கொதி வந்தால் போதும். Simple dish. Idli masala ரோஸ்ட்டுக்கெல்லாம் super. Non veg senior citizen பீப்புளுக்கு கிட்னி டிமாண்ட் ஆயிரும். இனிமே இப்போ தான் சுவரொட்டி போடலாம். ஒரு நாளைக்கு சுவரொட்டி பான்கிரியாஸ் வச்சுப்பாங்க, அது போடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சது டிஷ்ஷு. உப்பு பார்த்துங்க, உரப்பு பார்த்துங்க. நான் என்னுடைய சீனியர் சிட்டிசனுக்காக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலை உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ரா டிசைனிங் பண்ண ஒரு பேட்டன் ரைட் மாதிரி வச்சுக்கிங்களேன். இதுக்கெல்லாம் பேட்டன் ரைட் எடுத்து வைக்கணும். ஏன்னா அடுத்த இப்போ சொல்கிறோம்ல நாட்டுக்கோழி குழம்பு ஐநூறு வருஷம்னு, அதே மாதிரி கிட்னி காளான் குழம்பு ஒவ்வொரு வீட்லேயும் ஃபேமஸான இருக்குது. கிட்னி காளான் குழம்பு ரொம்ப நல்லது. கிட்னி இல்லைன்னா மனுஷன் இல்லை, அவ்வளோ வேலை செய்யும் கிட்னி. அப்படியே ட்ரை ஆனோம்னா எடுத்து சாப்பிட சாப்பிட வேண்டியதான். காளான் வித்து குழம்பு ரெடி. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள். கிட்னி வித்து காளான் கிரேவி ஃபார் அறுபதுலேருந்து நூற்றி இருபது வயசு வரையும் உள்ளவங்க சாப்பிட்லாம். அவங்களுக்கு உண்டான ஒரு டிஷ்ஷு தான் இது. மூணு வயசுலேருந்து எட்டு வயசு குழந்தைகளுக்கு சாப்பிட்லாம். அவங்களுக்கு உண்டான special dish. Three to eight childrens, sixty to hundred old age பீப்புளுக்கு the best food for digi hygienic. எல்லாம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இஞ்சி, பூண்டு எல்லாம் இருக்குது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பா பிளா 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 பிளான்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, உரப்பு, புளிப்பெல்லாம் அவங்கவுங்க சேர்த்துங்க. இதில் நான் வந்து நிறைய புளி போடல, கடுகு போட்டு தாளிக்கல, இது வந்து தனியாத்தூள் போடல, நேச்சுரலாக இருக்கட்டுமேன்னு. மிளகாத்தூள் வந்து சில்ட்ரன்ஸ்க்காக கொஞ்சம் போட்டிருக்கேன். அது ஏன்னா அந்த இது வேணுங்கிறதுக்காக. ஓகே, ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கு நீங்கள் ஷேரிங் பண்ண பண்ண தான் என்னுடைய ஒர்க் எத்திக்ஸ் ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். இது ஃபுல் ஸ்பீடு பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் வச்சு குக்கிங் பண்ணி நிறைய ஹெல்ப்லெஸ் பீப்புளுக்கு செய்யணும். நிறைய பேர் லட்ச லட்சம் பேருக்கு சோறு போட்டு என்னை போலவே எல்லோரும் சாப்பிட்ணும். தமிழ்நாட்டில் ஸ்பெஷலாக உலகம் பெருசு, நிறைய சம்பாதிக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. cinema வில் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு கடல் போல் வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், சாப்பிடுங்க, ஜமாயிங்க, நடிங்க. பாய்.